யாக்கோபு தனது கடிதங்களில் சொல்கிறார், 1:15 தீய ஆசை கருவுற்று பாவத்தை பிறக்கச் செய்கிறது, பாவம் வளர்ந்து மரணத்தை உண்டாக்குகிறது என்கிறார். தேவனுக்கு நாம் எதையும் கொடுக்க வேண்டிய அவசியமில்லை. அவர் சொல்கிறார், யாரோ ஒருவரை போல் இருக்க வேண்டும் நீ ஆசைப்படாதே, மற்றவர்களுக்கு இருப்பது உனக்கு தேவை விரும்பாதே, நீ யார் என்பதை அறிந்து ஆண்டவரில் நீ எப்படி இருக்கிறாய் என்பதை உணர்ந்து வாழ். கர்த்தர் உனக்கு எந்த ஆசீர்வாதங்களை அளித்தாரோ அவை போதும். பவுல் தீமோத்தேயுவிடம் என்ன சொல்கிறார் என்றால், நாம் இந்த உலகில் எதையும் கொண்டு வரவில்லை, எதையும் எடுத்துச் செல்ல முடியாது என்று கூறுகிறார். நாம் இங்கு எல்லாவற்றையும் விட்டுவிட்டு போக வேண்டும். அப்படி இருக்க உன் ஆசை விருப்பம் இந்த உலகின் மீது ஏன் இருக்க வேண்டும்? இந்த உலகும் அதன் ஆசைகளும் எல்லாம் கடந்து போய்விடும். வாழ்வின் பெருமை என்பது இவை அல்ல. உடல் ஆசை, கண்களின் ஆசை, உலக ஆசைகள் இவையெல்லாம் கடந்து போய்விடும். ஆனால் தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றுகிறவன் என்றென்றும் நிலைத்திருப்பான். ஹல்லேலூயா.